அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு ஆன்ம பயிற்சி, மகாத்மா காந்தியும் ஞானமும் என்ற தலைப்பில் ஞானத்தை பற்றி மகாத்மா காந்தி என்ன கூறினார், மகாத்மா காந்தியின் சுயசரிதையில் சத்திய சோதனை புத்தகத்திலிருந்து அவர் எழுதிய வரிகளை நாம் இங்கு காண்போம். அதற்கு முன்பாக குருச்சரணம். கண்களில் ஒளியாகி, கருத்தினில் பொருளாகி, எண்ணமதில் நினைவாகி, இதயமதில் அன்பாகி, என் உடலுக்கு துணையாகி, என் உள்ளத்தில் நிறைவாகி, என் செயல் யாவும் உனதாகி, என்னை நடத்தும் வழியாகி, என்னுள்ளே நீயாகி, உன்னாலே நானாகி, என்னை ஆளுகின்ற தேவனாகி, என் குருநாதனின் தாளே போற்றி, என் குருநாதனின் தாளே போற்றி. ஐந்து இலக்கணம் தந்த அகத்தியரை, சித்த வேட்கை கொண்ட சிவயோகியே, கடலுண்ட காருண்யரே, கும்பமுனி குருவே சரணம் சரணம் சரணம். அகஸ்தியம் சத்தியம் சாநித்தியம் ஆச்சாரியவர்யம் அற்புதம் அமிர்தானந்த சித்ரூபம் அமுல்ய மூலமாசரையே சர்வமங்கள சம்பூர்ணம் சதாஸ்மர முகாம்புஜம் சர்வாகஷ்ண சாநித்தியம் மம சத்குரும் ஆசரையே. அல்லல்போம் வல்வினைவோம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லைபோம் போகா துயரம்போம் நல்ல குணமதிக மாமரனை கோபுரத்தின் மேலிருக்கும் செல்வ கணபதியை கைதொழுதக்கால். ஓ நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரேய அமிர்தகலசாஸ்தாய சர்வாமய விநாசனாய திரிலோகியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமோ நமக. மகாத்மா காந்தியின் உரை, ஆன்ம பயிற்சி. சிறுவர்களின் உடல் அறிவு பயிற்சியை விட அவர்களுடைய ஆன்மீக பயிற்சியே இன்னும் அதிக கஷ்டமானதாக இருந்தது. ஆன்ம பயிற்சிக்கு நான் சமய நூல்களை அவ்வளவாக நம்பியிருக்கவில்லை. என்றாலும் ஒவ்வொரு மாணவனும் தன் சமயத்தை குறித்த மூலாதாரமான விஷயங்களை அறிந்திருப்பதோடு அச்சமய சம்பந்தமான நூல்களை பற்றியும் பொதுவாக தெரிந்திருப்பது அவசியம் என்று கருதினேன். ஆகவே என்னால் இயன்ற வரையில் அத்தகைய அறிவு அவர்களுக்கு இருக்கும்படி செய்து வந்தேன். ஆனால் அது அறிவு பயிற்சியின் ஒரு பகுதியே என்பது என் கருத்து. டால்ஸ்டாய் பண்ணையில் சிறுவர்களுக்கு கல்வி போதிக்கும் பணியை நான் மேற்கொள்ளுவதற்கு வெகு காலத்திற்கு முன்பே ஆன்ம பயிற்சி அதன் அளவில் தனியானது என்பதை அறிந்திருந்தேன்.
ஆன்மாவை வளர்ப்பது என்பது ஒழுக்கத்தை வளர்த்து கடவுளை பற்றிய ஞானத்தை அடைவதற்கு ஒருவரை பாடுபடும்படி செய்வதோடு தன்னைத்தானே அறிய செய்வதுமாகும். இளைஞருக்கு அளிக்க வேண்டிய பயிற்சியில் இது முக்கியமானதோர் பகுதி என்று கருதினேன். ஆன்ம வளர்ச்சியோடு தொடர்பில்லாத எல்லா பயிற்சியும் பயனற்றது என்றும் அது தீமையாகவும் ஆகக்கூடும் என்றும் எண்ணினேன். வாழ்க்கையில் நான்காவது நிலையான சந்நியாச ஆசிரமத்தை அடைந்த பிறகே ஆன்ம ஞானத்தை அடைய முடியும் என்ற மூட நம்பிக்கை இருந்து வருகிறது என்பதை நான் நன்கு அறிவேன். ஆனால் மதிப்பதற்கு அரியதான இந்த அனுபவத்திற்கு வேண்டிய முயற்சியை வாழ்க்கையின் கடைசி கட்டத்தை அடையும் வரையில் தள்ளி வைத்து கொண்டு போனால் பிறகு அடைவது கிழப்பருவத்தையே அன்றி ஆன்ம ஞானத்தை அன்று. இந்த அனுபவத்திற்கு வேண்டிய முயற்சியை வாழ்க்கையின் கடைசி கட்டத்தை அடையும் வரையில் தள்ளி வைத்து கொண்டு போனால் பிறகு அடைவது கிழப்பருவத்தையே அன்றி ஆன்ம ஞானத்தை அன்று. பரிதாபகரமான இரண்டாவது குழந்தை பருவத்திற்கு சமமான அந்த முதுமை பருவம் பூமிக்கு பாரமாக வாழ்வதே ஆகும். நான் குழந்தைகளுக்கு பாடம் கற்பித்த போதே 1911-12 ஆண்டிலேயே இக்கருத்தை கொண்டிருந்தேன் என்பது எனக்கு நன்றாக நினைவில் இருக்கிறது. ஆனால் என்னுடைய இக்கருத்துக்களை இதே முறையில் நான் அப்பொழுது எடுத்துச் சொல்லாமல் இருந்திருக்கக்கூடும். அப்படியானால் ஆன்ம பயிற்சி அளிப்பது எப்படி? குழந்தைகள் தோத்திர பாடல்களை மனப்பாடம் செய்து பாடும்படி செய்தேன். நல்லொழுக்கத்தை போதிக்கும் நூல்களிலிருந்து அவர்களுக்கு படித்துச் சொன்னேன். ஆனால் இவையெல்லாம் எனக்கு திருப்தி அளிக்கவில்லை. குழந்தைகளுடன் நான் நெருங்கி பழக ஆரம்பிக்கவே நூல்களின் மூலம் அவர்களுக்கு ஆன்ம பயிற்சி அளித்துவிட முடியாது என்பதை கண்டேன். எவ்வித தேக அப்பியாசங்களின் மூலமே உடற்பயிற்சியும் அறிவு அப்பியாசங்களினாலேயே அறிவு பயிற்சியும் அளிக்க முடியுமோ அவ்வாறே ஆன்ம சாதனங்களினாலேயே ஆன்ம பயிற்சி அளிக்க முடியும். ஆன்ம சாதன பயிற்சியோ முழுக்க முழுக்க உபத்தியாயரின் வாழ்க்கையையும் ஒழுக்கத்தையும் பொறுத்தது. ஓர் உபாத்தியார் குழந்தைகளின் நடுவில் இருக்கும் போதும் சரி, தனியாக இருக்கும் போதும் சரி, தம்முடைய குணத்திலும் செயலிலும் எப்பொழுதும் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். ஓர் உபாத்தியாயர், அதாவது உபதேசம் செய்பவர், மாணவர்களுக்கு பல மைல்கள் தொலைவில் இருக்கும்போதும் தமது வாழ்க்கை முறையை கொண்டு அம்மாணவர்களின் ஆன்ம பயிற்சிக்கு உதவவோ தீமை செய்யவோ முடியும். நான் பொய்யனாக இருந்து கொண்டு உண்மை பேசும்படி மாணவர்களுக்கு போதிப்பது என்பது வீண் வேலை. தாம் கோழையாக இருக்கும் ஓர் உபத்தியாயர் தம்மிடம் படிக்கும் மாணவர்களை வீரர்களாக்கிவிடவே முடியாது. புலனடக்கம் என்பதே தெரியாத ஒரு ஆசிரியர் புலனடக்கத்தை மாணவர்களுக்கு போதித்து விடவும் முடியாது. ஆகையால் என்னுடன் இருக்கும் பிள்ளைகளுக்கும் பெண்களுக்கும் நானே எப்பொழுதும் உதாரண பாடமாக இருக்க வேண்டும் என்பதை கண்டேன். இவ்விதம் அவர்கள் என் உபாத்தியாயர்களாயினர். அவர்களுக்காகவேனும் நான் நல்லவனாக இருந்து நேர்மையுடன் வாழ வேண்டும் என்பதை நான் கற்றுக்கொண்டேன். டால்ஸ்டாய் பண்ணையில் இருந்தபோது எனக்கு நானே அதிகமாக விதித்து கொண்ட கட்டுத்திட்டங்களும் புலனடக்கங்களும் பெரும்பாலும் என் பாதுகாப்பிலிருந்த குழந்தைகளுக்காகவே என்றும் சொல்லலாம். அங்கே இருந்த பையன்களில் ஒருவன் முரடன், அடங்காப்பிடாரி. அவன் பொய் சொல்லுவான், யாருடனும் சண்டை போடுவான். ஒரு நாள் அவன் துஷ்டத்தனம் எல்லை மீறி போய்விட்டது. எனக்கு ஒரே கவலையாகிவிட்டது. சிறுவர்களை நான் தண்டித்ததே இல்லை. ஆனால் அச்சமயமோ எனக்கு அதிக கோபம் வந்துவிட்டது. அவனுக்கு புத்திமதி கூறி திருத்த பார்த்தேன். அவனோ பிடிவாதமாக இருந்ததோடு என்னையும் எதிர்த்து மிதமிஞ்சி போக பார்த்தான். கடைசியாக பக்கத்திலிருந்த ரூல் தடியை எடுத்து அவன் கையில் ஓர் அடி கொடுத்தேன். அவனை அடித்தபோதே என் உடம்பெல்லாம் நடுங்கியது. இதை அவனும் பார்த்திருக்கவே பார்த்திருக்கவே வேண்டும். அவர்கள் எல்லோருக்குமே இது புதிய அனுபவம். அப்பையன் கதறி அழுதான். தன்னை மன்னிக்குமாறும் வேண்டினான். அவன் அழுதது பட்ட அடி அவனுக்கு வேதனையாக இருந்ததனால் அல்ல. அவன் 17 வயதுள்ள திடகாத்திரமானவன். விரும்பியிருந்தால் என்னை அவன் திருப்பி அடித்திருக்கவும் கூடும். ஆனால் அடிக்க வேண்டிய நிலைமை எனக்கு ஏற்பட்டதை குறித்து நான் அடைந்த மனவேதனையை அவன் அறிந்து கொண்டான். இச்சம்பவத்திற்கு பிறகு அவன் எனக்கு பணியாமல் இருந்ததே கிடையாது. என்றாலும் பலாத்காரத்தை உபயோகித்ததற்காக நான் இன்றும் வருத்தப்படுகிறேன். அன்று அவனுக்கு முன்னால் என்னுள் இருக்கும் ஆன்ம உணர்ச்சிக்கு பதிலாக மிருக உணர்ச்சியையே காட்டிவிட்டேன் என்று அஞ்சுகிறேன். அடிப்பது போன்ற தண்டனையே கூடாது என்று நான் எப்பொழுதும் எதிர்த்து வந்திருக்கிறேன்.
என் குமாரர்களில் ஒருவனை ஒரே தடவை மாத்திரம் நான் அடித்து விட்டதாக எனக்கு ஞாபகம். ஆகையால் அன்று நான் ரூல் தடியை உபயோகித்தது சரியா தவறா என்பதில் நான் இன்னும் ஒரு முடிவுக்கு வர முடியாதவனாகவே இருக்கிறேன். கோபத்தினாலும் தண்டிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தினாலும் தூண்டப்பெற்று நான் அவ்விதம் செய்ததால் ஒருவேளை அது தவறானதாக இருக்கலாம். என் மனவேதனையை வெளிப்படுத்துவதாக மாத்திரமே அது இருக்குமாயின் அது நியாயமானதே என்று நான் கருதியிருப்பேன். ஆனால் இவ்விஷயத்தில் நோக்கம் கலப்பானதாகவே இருந்தது. இச்சம்பவம் என்னை ஆழ்ந்து சிந்திக்கும்படி செய்தது. மாணவர்களை திருத்துவதற்கு சிறந்த முறையையும் அது எனக்கு போதித்தது. ஆனால் அம்முறை நான் கூறிய அந்த சந்தர்ப்பத்தில் எவ்வளவு தூரம் பயன்பட்டிருக்கும் என்று நான் கூற முடியாது. இளைஞன் சீக்கிரத்திலேயே அச்சம்பவத்தை மறந்துவிட்டான். எப்பொழுதேனும் அவனிடம் அதிக அபிவிருத்தி காணப்பட்டதாகவும் எனக்கு தோன்றவில்லை. ஆனால் இச்சம்பவம் மாணவர்கள் விஷயத்தில் உபத்தியாயரின் கடமை என்ன என்பதை நான் நன்றாக அறிந்து கொள்ளும்படி செய்தது. சிறுவர்கள் தவறாக நடந்து கொண்டு விட்ட சம்பவங்கள் இதற்கு பிறகும் நடந்தது உண்டு. ஆனால் அடிகொடுக்கும் தண்டனையில் அதன் பிறகு நான் இறங்கியதே இல்லை. இவ்விதம் என்னிடம் இருந்த சிறுவர் சிறுமியருக்கு ஆன்மீக பயிற்சி அளிக்க நான் செய்த முயற்சியில் ஆன்மாவின் சக்தியை மேலும் மேலும் நன்றாக நான் அறியலானேன். ஹரி ஓம். அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மகாத்மா காந்தியடிகள் ஞானத்தை பற்றி என்ன போதித்துள்ளார்? இளைஞர்களுக்கும் குழந்தைகளுக்கும் அவருடைய காலகட்டத்திலே ஞானத்தை எவ்வாறு போதித்தார், ஆன்ம பயிற்சி எவ்வாறு அளித்தார் என்ற ஒரு சில துளிகள் இந்த சத்திய சோதனை என்ற மகாத்மா காந்தியின் சுயசரிதை மூலமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்பது ஞானத்தை நோக்கிய பயணத்தில் இன்றியமையாததாகும். அன்பர்கள் அனைவரும் கேட்டு பயன்பெறுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். ஹரி ஓம், ஹரி ஓம், ஹரி ஓம். குருச்சரணம். கண்களில் ஒளியாகி கருத்தினில் பொருளாகி எண்ணமதில் நினைவாகி இதயமதில் அன்பாகி என் உடலுக்கு துணையாகி என் உள்ளத்தில் நிறைவாகி என் செயல் யாவும் உனதாகி என்னை நடத்தும் வழியாகி என்னுள்ளே நீயாகி உன்னாலே நானாகி என்னை ஆளுகின்ற தேவனாகி என் குருநாதரின் தாளே போற்றி, என் குருநாதரின் தாளே போற்றி. அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஹரி ஓம், ஹரி ஓம், ஹரி ஓம்.